இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Chennai Adyar Cooum ஆற்றில் நண்டு பிடிக்க சென்று தண்ணீரில் தத்தளித்த குடும்பத்தினரை தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டனர். விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆதிகேசவன் என்பவர் தனது குடும்பத்தினருடன் சென்னை அடையாறில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் ஆதிகேசவன், அவரது மனைவி செல்வி ஆகிய இருவரும் நண்டு பிடித்து விற்பனை செய்ய அடையாறு கூவம் ஆற்றில் மார்பளவு தண்ணீரில் கடந்து சென்றுள்ளனர். அப்போது ஆற்றில் தண்ணீர் அதிகமாக பெருக்கெடுத்து ஓடவே அங்கிருந்து வெளியேற முடியாமல் தத்தளித்துள்ளனர். இதனை அறிந்து அவர்களை காப்பாற்றச் சென்ற அவர்களது மகனும் ஆற்றில் சிக்கிக் கொண்டார். தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் மற்றும் மெரினா மீட்பு படை குழுவினர் படகு மூலமாக அவர்களை பத்திரமாக மீட்டனர்.
இந்த இதை இதை போட்டுக்கோங்க. சரிங்க, இதை போடுங்க, இதை போடுங்க, இதை போடுங்க,
இதை போட்டுக்கோங்க. அண்ணா, நீங்க அதை போட்டுக்கோங்க.
குளிருது இல்ல, இதை போடுங்க.
அண்ணா, நீங்க அதை போட்டுக்கோங்க. அந்த இதை சிவப்பு கலர் இதை போட்டுக்கோங்க. ஜாக்கெட் போட்டு கார்த்தி, அந்த ஜாக்கெட்
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
துடுப்பு இல்லாம எப்படி வந்தீங்க அங்க இருந்து?
செப்பல் சார், செப்பல்ல போட்டோம்
சார். இது துடுப்பு இருந்தா வந்துரும்.
சரி சரி,
துடுப்பு மட்டும் கொடுங்க. ஒரு துடுப்பு கொடுங்க அவன்கிட்ட.
செல்லுல வேற பேலன்ஸ் இல்ல சார்.
சரி,
அதனாலவே நூறு
சரி, ஓகே.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamil janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.